ராதே கிருஷ்ண. கிருஷ்ண பகவான் மேல எல்லாருமே அதிகப்படியான நம்பிக்கையை வைத்திருப்போம். சில நேரத்துல சில கஷ்டங்கள் வரும்போது கண்ணனையே நிந்திக்கவும் செய்வோம். கண்ணன் பார்த்துக்கிட்டே இருந்து இவ்வளவு விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில நடந்திருக்கே அப்படின்னு. நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாடியும் ஒவ்வொரு காரணங்கள் இருக்கும். நாம் கலங்கி தவித்தால் கண்ணன் அங்கு நிச்சயம் வருகின்றான். கண்ணன் வர வேண்டும் என்றால் நாம் கண்ணனிடம் சரணாகதி அடைய வேண்டும். அதை பற்றி தான் இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இப்ப வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பக்தி மற்றும் சரணாகதின்னு ரெண்டு விஷயத்த சொல்வாங்க. இதுல பக்தி என்பது வேறு, சரணாகதி என்பது வேறு. பக்தியுடன் ஒருவன் இருக்கிறான் என்றால் அவனுடைய மரண வேளையிலும் பகவானை நினைத்து கொண்டிருக்க வேண்டும். அப்படி நினைத்தால் அவனுக்கு நற்கதி கிடைக்கும் என்று பரந்தாமன் சொல்கின்றார். இதற்கு மாறாக இறக்கும் வேளையில் அவன் என்ன நினைக்கின்றானோ அப்படியே பிறப்பெடுப்பான். ஒருவன் மரண படுக்கையில் இருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் கண்ணுக்கு எதிரே விளையாடி கொண்டிருக்கின்ற ஒரு மான்குட்டியை பார்க்கின்றான். அடடா, இந்த மான்குட்டி எவ்வளவு அழகு! சிறு வயதிலிருந்தே இந்த குட்டியை நான் தான் கவனித்துக் கொண்டேன். என்னுடைய இறப்புக்கு பின்னர் இந்த மானுக்கு யார் தண்ணீர் தருவா, உணவு கொடுப்பான்னு அந்த மானை பற்றிய நினைப்பிலேயே உயிரை விடுகின்றார். அடுத்தென்ன, அடுத்த பிறவியில் அவர் மானாகவே பிறக்கின்றார். ஆக பக்தியோட இருக்கிற ஒருத்தர் தன்னுடைய கடைசி காலத்துல பகவானை நினைத்தால் மட்டுமே பகவானை அடைய முடியும். ஆனால் இதில் சரணாகதியில் வித்தியாசம் இருக்கின்றது. சரணாகதி அடைகின்ற சிந்தனையுடன் இருப்பவருக்கு இது எல்லாம் தேவையே கிடையாது. உன்னை தவிர வேறு கதியே இல்லை எனக்கு. நீதான் என்னை வழி நடத்த வேண்டும், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும், நீதான் என்னை ஆட்கொள்ள வேண்டும் என்று யார் ஒருவர் பகவானிடம் சரணடைகின்றார்களோ அவர் தன்னுடைய இறுதி காலத்தில் கடவுளை பற்றி நினைக்க வேண்டிய தேவையே இல்லை. என்னிடம் சரணாகதி அடைய நினைப்பவர் மரண வேளையில் என்னை நினைக்க வேண்டும் என்று அவசியமில்லை. ஒருவேளை பகவானை இறக்குற நேரத்துல நினைக்கவில்லை அப்படின்னாலும் பகவான் அதை நினைவில் வைத்திருந்து அந்த நபரை ஆட்கொள்வார். என் திருவடியில் நான் அவனை சேர்த்துக் கொள்வேன் என்றே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறுகின்றார். இதுதான் கிருஷ்ண பகவானிடம் சரணாகதி அடைவதற்கான மகிமையும். ஆக பக்தி செய்யறதை விடைக்கும் அதிகமா பகவான் கிட்ட நம்மள ஒப்படைக்கணும். சதா பகவானே நமக்குள் இருக்கும்போது அங்கு மரண காலத்திற்கென்று நாம் தனியாக ஒதுக்கி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. கண்ணன் எப்போதே நம்மை ஆட்கொண்டு விடுவான். நாம எல்லாருமே நம்மள பெரிய பக்திமான்னு நினைச்சிருப்போம். காலையில எழும்பி குளிச்சு பக்தி பிரார்த்தனை பண்ணி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணி கண்ணனை சேவிப்போம். நான் தான் கிருஷ்ண பக்தி பண்றேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கூட நமக்கு இருக்கலாம். ஆனா இது எதையுமே பகவான் ஏற்றுக்கொள்வாரான்னு கேட்டா சந்தேகம்தான். மிக தெளிவா சிந்திக்கக்கூடிய மகா ஞானியா இருக்கக்கூடிய விதுரர் தான் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் பரவசம் பொங்க ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது ஏன், அதை பற்றியும் நாம் அறிய வேண்டும். பாண்டவர்களுக்காக ஸ்ரீகிருஷ்ணர் அஸ்தினாபுரத்திற்கு தூது செல்கின்றார். யாரழைத்தும் போகாமல் விதுரர் வீட்டுக்கே செல்கின்றார் ஸ்ரீகிருஷ்ணர்.
நம்ம வீட்டுக்காவது கிருஷ்ணர் வரதாவது என்று நினைத்தார் விதுரர். அப்படி இருக்க அவர் வீட்டுக்கே சென்ற கிருஷ்ணரை பார்த்து விதுரர் நிலை தடுமாறினார். இங்கும் அங்கும் அலைகின்றார். என்ன செய்வது என்று பரபரத்தார். ஏதேனும் பகவானுக்கு சாப்பிட கொடுக்க வேண்டுமே என்று நினைத்து கொண்டு அடுப்படிக்கு போறாரு. அடடா, அங்க பார்த்தாலும் ஒண்ணும் இல்லையேன்னு திண்டாடுறாரு. கண்ணில் அப்போது வாழைப்பழங்களும் அவருக்கு தென்படுகின்றது. அப்படியே அந்த வாழைப்பழங்களை அள்ளி எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரிடம் வந்தார். கிருஷ்ணா, இப்போது என்னிடம் இருப்பது இவை மட்டும்தான். இதை மறுக்காமல் சாப்பிட்டு உன் பசியை ஆற்றிக்கொள் என்று கெஞ்சினார். ஆனால் கண்ணனோ அந்த பழத்தை வாங்க மறுத்துவிட்டான். கண்ணன் எப்பேற்பட்டவன்! அவன் நம் வீட்டு வாசலை மிதித்ததே மிகப்பெரிய புண்ணியம். நம் வீட்டிலெல்லாம் சாப்பிடுவானா என்று யோசித்தபடியே, பசியா இருக்குமே கண்ணா, அதான் இந்த பழங்களை உனக்கு தர வந்தேன் என்று தயங்கி தயங்கி விதுரர் சொன்னாராம். உடன் கிருஷ்ணரும், உன் கலக்கமே என் பசி ஆற்றிவிட்டது விதுரா என்றாராம். விதுரருக்கோ ஒன்றும் புரியவில்லை. அதே நேரம், ச்ச, வீட்டுக்கு வந்தவர கிருஷ்ண பகவானை இப்படியா நாம நிக்க வைத்து உபசரிப்பது என்று தன்னைத்தானே நொந்து கொண்டாராம். உடனே ஓடி போய் ஓர் ஆசனத்தை எடுத்து வந்து கிருஷ்ணருக்கு அருகில் வைத்து அமரச் சொன்னாராம். அப்படி அமர சொல்வதற்கு முன்னதாக அந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம் விதுரர். என்னடா இது, நம்ம வீட்டுக்கு ஒருத்தங்க வந்தா அவங்கள உட்கார சொல்வோம், ஆனா விதுரர் ஏன் இப்படி ஆசனத்தை தடவி பாக்குறாரு அப்படின்னு நமக்கு குழப்ப வரும். இதுலதான் ஒரு விஷயத்தை நாம கவனிக்கணும். விதுரர் சொல்கின்றார், நான் துரியோதனின் உப்பை சாப்பிடுகின்றவன், அவன்தான் எனக்கு சோறு போடுகின்றான். பாண்டவர்களுக்காக கண்ணன் தூது வந்தபோது மிகப்பெரிய பள்ளம் தோண்டி அதன் மேல் கம்பளம் விரித்து அந்த கம்பளத்தின் மீது ஆசனமிட்டு கண்ணனை உட்காரச் செய்தான் துரியோதனன். ஸ்ரீ கிருஷ்ணருடைய பாரம் தாங்காமல் அந்த ஆசனம் முறிந்துவிட்டது. அந்நேரம் கிருஷ்ணர் பள்ளத்திற்குள் விழவேண்டிய சூழ்நிலை உருவாகியிருந்தது. அங்கிருந்த வீரர்கள் கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க காத்து நின்றார்கள். அப்போது கண்ணபிரானுடைய திருவடியானது பூமியை தொட்டபடியே இருந்தது. அவன் திருமுடியோ அந்த ஆகாயத்தை தொட்டபடி விஸ்வரூபம் எடுத்து நின்றது. கிருஷ்ணரை சிறைப்பிடிக்க வந்த வீரர்கள் திகைத்து போனார்கள், திண்டாடினார்கள், தலை தெறிக்க அலறி எடுத்துக்கொண்டு ஓடினார்கள் என்று வியாசரும் சொல்கின்றார். ஆமா, ஏன் விதுரர் இந்த ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாரு? துரியோதனுடைய சாப்பாட்டில் வளர்ந்த நான் அவனைப் போலவே சிந்தனை கொண்டு சுய நினைவில்லாமல் கிருஷ்ணரை அவமானப்படுத்த ஏதாவது நான் பள்ளம் தோண்டி இருக்கலாமோ? அந்த ஆசனத்தில் ஊசி ஏதாவது செருகி வைத்திருப்பேனோ? துரியோதனின் சாப்பாட்டை சாப்பிட்ட எனக்கு அவனுடைய புத்தி என்னை அறியாமல் வந்திருக்குமோ என்று விதுரர் பதைபதைத்தாராம். துரியோதனன் போன்று ஏதாவது செய்திருப்பேனோ என்றுதான் விதுரர் ஆசனத்தை தடவி தடவி பார்த்தாராம். அப்போது கிருஷ்ணர் சொல்கின்றாராம், விதுரா, கவலை எதற்கு? என்னுடைய பசியை நீ ஆற்றிவிட்டாய். நான் வந்ததும் என்ன செய்வது என்ன தருவது என்று தெரியாமல் கலங்கி தவித்தாயே. உன்னுடைய அந்த கலக்கமே என் பசியை போக்கிவிட்டது. அதனால்தான் நீ பழம் தந்தும் வேண்டாம் பசியாறி விட்டேன் என்று சொன்னேன் என கிருஷ்ணர் சொல்கின்றார். விதுரர் எவ்வளவு பெரிய ஞானி, ஆனால் அந்த ஞானியின் கலக்கத்தை கண்டு ரசிக்கின்றான் கண்ணன். இங்கு ஞானிகளிடம் தெளிவிருப்பதை கண்ணன் விரும்புவதே கிடையாது. யார் ஒருவர் ஒரு விஷயத்தை கண்டு கலங்கி தவிக்கிறாரோ அவரே ஞானி. அப்படி ஞானியாக திகழ்பவரே கண்ணன் மதிக்கின்றான், அருள்பாலிக்கின்றான், அரவணைக்கின்றான், ஆட்கொள்கின்றான். இப்படிப்பட்டவரே ஸ்ரீகிருஷ்ண பரமாத்மா என்று அற்புதமாக வேத வியாசரும் விளக்குகின்றார். உலக விஷயங்கள்ல நாம தெளிவா இருக்கலாம், ஆனா கண்ணனுக்கான காரியம் வரும்போது கொஞ்சம் கலங்கி குழம்பியபடி இருக்கலாம். குழப்பங்களுக்கு தான் கண்ணன் விடையளிக்க வருவான். கலங்கியபடி இருப்பவர்களுக்கே கண்ணனுடைய பேரருள் கிடைக்கும். குழம்பிய குட்டையில தான் மீன் பிடிப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அது போல குழப்பமடைந்த நம்முடைய மனதிற்கு தெளிவூட்டத்தான் கண்ணன் ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மிடம் வருவான். ஆகையால் உங்களுடைய மனதில் ஏதாவது குழப்பங்கள் இருந்தாலும் சங்கடப்பட வேண்டாம். கண்ணனை ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கான தெளிவுகளையும் தருவான். கண்ணனை நம்புங்கள், அனைத்து நல்ல விதமாகவே நடைபெறும். நாம எப்போதுமே கிருஷ்ண பகவானை சிந்தித்து கிருஷ்ண பகவானுடைய பிரேமையிலே மூழ்கி இருக்கணும்னு நினைப்போம். பகவான்லே ஐக்கியமாகணும் அப்படின்னா தொடர்ந்து பகவானை நினைத்து பகவானுக்கான சேவையிலே நம்ம ஈடுபடணும். நம்ம உண்மையாகவே மனப்பூர்வமா பகவான்ல ஐக்கியமாகும் போது பகவானுடைய லீலைகளிலும் பங்கேற்க முடியும். பன்காஜி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பக்தருடைய வாழ்க்கையில நடந்த ஒரு சம்பவத்தை தான் இந்த வீடியோ பதிவுல நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது என்ன விஷயம், உங்களுக்கும் வாழ்க்கையில இது மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கா அப்படிங்கிறதை இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துக்கிட்டு நீங்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. குஜராத் மாநிலம் துவாரகையில தான் கண்ணனுடைய அரசாட்சி நடந்த இடம். இந்த குஜராத் மாநிலத்துல போகாப்பூர் அப்படிங்கிற ஒரு நகரமும் இருக்கின்றது. அந்த நகரத்தை மன்னன் குமான் சிங் அப்படிங்கிறவர் நீதி நெறி தவறாம ஆட்சி செய்து வந்திருக்காரு. இந்த மன்னனுடைய நெருங்கிய நண்பர் தான் பன்ஹாஜி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷ்ணு பக்தர். இவருக்கு எந்த பொருள் மீதும் ஆசை கிடையாது. பகவான் மீது அதீத பக்தி கொண்டவர். அரசர் தன்னோட நண்பனா இருந்த அப்புறமுமே எந்த சலுகையும் அரசர்கிட்ட இருந்து வாங்கிக்க மாட்டாரு இந்த பன்ஹாஜி. ரெண்டு பேருமே சேர்ந்து ராமநவமி, கிருஷ்ண ஜெயந்தி, வைகுண்ட ஏகாதசின்னு எல்லா விழாக்களையும் கோலாகலமா கொண்டாடுவாங்க. இந்த திருவிழா காலங்கள்ல உபன்யாசங்களை செய்வாங்க, நல்ல பிராண நாடகங்களையும் அரங்கேற்றுவாங்க. குமான் சிங் அரசர் மற்றும் இந்த பன்காஜி பக்தரோட பக்தியால போகாப்பூர் நகரமே பக்தியால செழித்திருந்தது. மக்களும் பாபதோஷங்களுக்கு பயந்து நேர்மையாகவே நடந்துகிட்டாங்க. அதனால அங்க திருட்டு பயம் கூட இல்ல, வழக்கு விசாரணை கூட அங்க நடைபெறாது. ஏனென்றால் அங்கு பகவானுக்குத்தான் முன்னுரிமை. இனி இப்படி இருக்க ஒரு நாள் தீபாவளியும் வருகின்றது. அரசரோட உத்தரவுப்படி கோவில்ல லட்ச தீப காட்சியும் ஏற்பாடானது. அதாவது ஒரு லட்சம் தீபங்களை கோவில்ல ஏற்றுவாங்க. கோவில்ல மட்டும் இல்லைங்க, பூமியில நட்சத்திர கூட்டம் வந்திருக்கோ அப்படின்னு சொல்ற அளவுக்கு எல்லா வீடுகள்லையும் பஜனை மடங்கள்லையும் சத்திரங்கள்லையும் தீபங்களை ஏற்றி அந்த நகரத்தையே தீப ஒளியால பிரகாசிக்க செஞ்சிருக்காங்க.
போகாப்பூர்ல இருக்கக்கூடிய கோயில்ல பன்காஜி உருக்கமா பகவானுக்கான பஜனைய பாடிக்கிட்டு இருக்காரு. அரசரும் கைத்தட்டி பவ்யமா பகவானுடைய பாடல்களை பாடிக்கிட்டு இருக்காரு. அப்படி ஆழ்ந்த பஜனையில இருக்கும்போது திடீர்னு பன்காஜி துள்ளி எழும்புறாரு. ஐயையோ ஐயையோ என்ன சொல்லிக்கிட்டே வேஷ்டிய கசக்கி விடுறாரு. அமைதியா பஜனை பண்ணிக்கிட்டு இருந்த இடத்துல அமைதியும் கலைந்தது. என்ன என்னன்னு அங்க எல்லாரும் பதட்டப்படுறாங்க. அரசருக்கு எரிச்சல் தான். பஜனை நடக்கிற இடத்துல பன்காஜி என்ன பண்றாருன்னு அவர் அழைச்சு கேக்குறாரு. அப்போ பன்காஜி என்ன தெரியுமா சொல்றாரு? துவாரகையில இப்போதான் கண்ணனுக்கு தீபாராதனை நடந்தது. அப்படி கண்ணனுக்கு தீபாராதனை நடக்கும்போது கற்பூர கட்டி சிதறி கண்ணனுடைய பீதாம்பரத்துல பட்டு கண்ணனுடைய பீதாம்பரத்தில் நெருப்பு பற்றி கொண்டது. அதைத்தான் நான் கசக்கி விட்டேன். நான் கசக்கி விட்டதால இப்போது அந்த நெருப்பு அணைந்து விட்டதுன்னு பன்காஜி சொல்றாரு. பீதாம்பரம்னா என்னது? கண்ணன் நடிந்திருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடைதான் பீதாம்பரம். அந்த பீதாம்பரத்துலதான் நெருப்பு பற்றி எரிஞ்சிருக்கு. பன்காஜி அவரோட வேஷ்டியை கசக்கி விடும்போது கண்ணனுடைய பீதாம்பரத்தில் ஏற்பட்ட நெருப்பும் அணைந்திருக்கின்றதாம். இது அரசரால ஏத்துக்க முடியல. பன்காஜி நாடகம் ஆடுறாரு, மக்களை ஈர்க்கதான் தன்னை மிகப்படுத்தி சொல்றாருன்னு கோவப்படுறாரு. துவாரகை எங்க இருக்கு, போகாப்பூர் எங்க இருக்கு? இவர் மானசீகமா துவாரகால இருந்தாரா? கண்ணன் கிட்ட இப்படியெல்லாம் செஞ்சாரா? என்ன ஒரு பாஷாங்க, என்ன ஒரு வேஷம் போடுறாருன்னு அரசருக்கு கோபமே வந்துருச்சு. நானும் தான் இவ்வளவு வருஷமா பகவான்ல ஐக்கியமாகி பகவான் கிட்ட பக்தி பண்றேன், எனக்கு பகவானுடைய பீதாம்பரம் பற்றி எறிந்ததா தெரியவில்லையேன்னு அரசனும் குறுகுறுக்க ஆரம்பிக்கிறாரு. இனி கொஞ்சம் பொறுமையை வரவழைச்சுக்கிட்டு பன்காஜி கிட்ட அரசர் கேக்குறாரு, இப்போது பகவான் என்ன நிற வஸ்திரம் அணிந்திருக்காரு அப்படின்னு. பன்காஜி கொஞ்சம் கூட தயங்காம பச்சை நிற ஆடைன்னு சொல்லியிருக்காராம். அதுக்கு அப்புறமா எந்த கேள்வியும் அரசரும் கேட்கல. அன்றைய தீபாவளி பஜனையும் முடிவடைகின்றது. அரண்மனை வந்த அரசர் பன்காஜியின் குட்டை உடைக்கணும்னு யோசிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது துவாரகைக்கு அருகில் இருக்கக்கூடிய தன்னோட உறவினருக்கு ஒரு கடிதத்தை எழுதுறாரு. அதுல முக்கியமான இந்த கேள்வியை கேட்கிறாரு. தீபாவளி எப்படி நடந்தது, துவாரகை கோயில்ல ஏதேனும் விசேஷம் உண்டா அப்படிங்கிற கடிதத்தை அனுப்புறாரு. உடனே அங்கிருந்து பதிலும் கிடைக்கின்றது. தீபாவளி அன்று கோவிலில் லட்ச தீப விழா நடந்தது. நிவேதனம் முடிந்து தீபாராதனை காட்டும் போது அர்ச்சகருடைய கவன குறைவால சுவாமியோட அழகிய பச்சை வண்ண பட்டு பீதாம்பரம் தீப்பிடித்துக் கொண்டது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால் தீயை அணைப்பதற்குள் தானே அணைந்து விட்டது என்று அந்த கடிதத்தில் மன்னருடைய உறவினரும் எழுதி அனுப்பியிருந்தார். மன்னருக்கு இப்போதுதான் உண்மை புரிந்தது. பன்காஜி அன்று சொன்னது பொய்யல்ல, உண்மையே என்று. இப்படி ஒரு பக்தியா நான் பன்காஜியை தவறாக மதிப்பிட்டேன் என்று அரசரை நொந்து கொண்டார். பிறகு அவரிடம் ஓடிச் சென்று காலில் விழுந்து மன்னிப்பும் கேட்டுக்கொண்டார். கண்ணன் சந்நிதியில நடக்கிறத அறியக்கூடிய ஆற்றல் பன்காஜி கிட்ட இருக்கு. அப்படி அங்க நடக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பக்தர்கிட்ட இருக்க உன்னதமான பக்தியை நாம உணர்ந்துக்கணும். இவர் பக்தி முன்னாடி நாம பண்ற பக்தி வெறும் தூசு அப்படின்னு அரசருமே தெரிஞ்சுக்கிடுறாரு. அவருடைய பக்தியின் மகிமை அறிந்து இரு கிராமங்களை அவருக்கு மானியமாக கொடுக்கின்றார். அதில் கிடைக்கக்கூடிய வருவாயை பயன்படுத்தி விருந்தினர்களுக்கு உபச்சாரமும் பாகவத தொண்டு செய்து தன்னுடைய வாழ்நாளை பண்காஜியின் கழிக்கின்றார். அரசரும் தினந்தோறும் அவரை சந்தித்து வேத வேதாந்த விளக்கங்களை கேட்டு தெரிந்து கொண்டார். இருவரும் இணை பிரியாது பகவானுடைய பக்தியை அந்த நகர் பூராவும் பரப்பி வந்தார்கள். இந்த மாதிரி நாம பகவான் கிட்ட ஐக்கியம் ஆகணும்னா சதா பகவான் கூடவே நம்மளுடைய வாழ்க்கையை நகர்த்த வேண்டும். இன்பமோ துன்பமோ கஷ்டமோ நஷ்டமோ எது வந்தாலும் பகவானை சாட்சி என்று நாம் பகவானுடைய பாதையில் பயணிக்க வேண்டும். கனவிலோ நனவிலோ ஏதாவது நபருடைய ரூபத்திலோ பகவான் எப்போது நமக்கு உதவி கொண்டேதான் இருப்பார். அதை நான் ஒரு அனுபவசாலியாவும் உங்ககிட்ட சொல்றேன். நிச்சயமா உங்களுடைய பக்தி அதிகரிக்க அதிகரிக்க பகவான் உங்ககிட்ட லீல பண்றத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். கண்ணன் மேல உள்ள பற்று நமக்கு அதிகமாகும் போது நம்முடைய உள்ளுணர்வுகளை நமக்கான பாதையை காண்பிக்கும் கிருஷ்ண பகவானிடம் ஐக்கியப்படுத்தும். தொடர்ந்து கிருஷ்ண நாமத்தை சொல்லுங்க. கிருஷ்ண பக்தி உங்களுக்குள் எழுப்புங்கள். சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம். நம்ம எல்லாரும் இந்த பாரத வருஷத்துல மனிதர்களா பிறவி எடுத்திருக்கோம். பிறவி எடுத்த நாம நம்முடைய கர்மாக்களை முடித்து விட்டு பகவான் கிட்ட போய் சேரணும். ஆனா எளிதா யாராலையும் சேர முடியாது. பலவித சவால்கள் நம்ம வாழ்க்கையை நோக்கி வரும். அந்த சவால்களை எதிர்த்து வெற்றி பெறணும் அப்படின்னா பகவானை கெட்டியா பிடிக்கணும். பகவானை கெட்டியா பிடிக்கிறது எளிதான விஷயம் கிடையாது. பல பக்தர்களுடைய வரலாறும் தத்துவங்களும் நம்ம வாழ்க்கைக்கு எப்போதுமே உறுதுணையா இருந்து வழிகாட்டும். இது வரைக்கும் நம்ம Suma krish சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. ஒரு ஊர்ல ஜெயமல்லர் அப்படிங்கிற ஒரு அரசர் அரசு செலுத்தி வராரு. இவர் ரொம்பவே பக்தி மிகுந்தவர். காலையில எழுந்து நீராடி பகவானுக்கு ஆராதனை பூஜைகள் எல்லாமே செய்வாரு. பூஜை முடித்த அப்புறம் சமாதியில அமர்வார். அதாவது தியான நிலையில அமர்ந்து பகவானை சேவிப்பாரு. அந்த நேரத்துல யாருமே அவரை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு கடுமையான ஒரு உத்தரவையும் பிறப்பித்திருந்தாரு. இந்த ஜெயமல்லருக்கு ஒரு தம்பி இருக்காரு. இந்த அண்ணனுக்கு நேர்மாறானவரா தம்பி இருக்காரு. ஏன்னா எல்லா கெட்ட குணங்களும் அவர்கிட்ட இருக்கு. அதற்கேற்ற கெட்ட நண்பர்களுடைய சகவாசமும் இருந்து தம்பிக்கும் அண்ணன் ஜெயமல்லர் அரசாள்வது பிடிக்கல. எப்படியாவது அந்த நாட்டை தனக்கு உரிமையாக்கணும்னு முயற்சிக்கிறான். கெட்ட குணங்கள் இருக்கிற தம்பி கிட்ட அண்ணன் பொறுப்பை ஒப்படைக்க முடியாது. அதனால தம்பி எப்படியாவது மனம் திரும்பணும். அப்படி அவன் மனம் திரும்பிட்டான் அப்படின்னா நாட்டை சில வருஷத்திலேயே திருப்பி கொடுத்துட்டு தவம் செய்ய போலான்னு முடிவெடுத்திருக்காரு. ஆனா தம்பி என்னதான் சொன்னாலும் அதை கேக்குறதா இல்ல. பக்கத்து அரசர்களுடைய நட்பு பெற்று அண்ணனை எதிர்த்து நாட்டை அபகரிக்கலான்னு தம்பியும் முடிவெடுக்கிறான். ஆனா பக்கத்து நாட்டு அரசர்கள் எல்லாமே ஜெயமல்லருக்கு துணையா இருக்கிறாங்க.
ஜெயமல்லருடைய நல்ல குணங்கள் பக்கத்து நாட்டு அரசர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கிறனால அவருடைய தம்பிக்கு யாருமே உதவ முன்வரல. இருந்தாலும் பல பேர்கிட்ட ஆசை காட்டி அவங்கள்ட்ட இருந்து படையும் திரட்டுறாரு. திடீர்னு ஒரு நாள் எல்லா சேனை படைகளையும் சேகரித்து அவருடைய நகரான மேடம் என்ற நகரத்தை முற்றுகையிடுறான். முற்றுகையிட்ட நேரம் அதிகாலை நேரம். தம்பி போருக்கு ஆயத்தமானாலும் ஜெயமல்லர் கிட்ட அவ்வளவு போர்த்திறன் கொண்ட வீரர்கள் இல்லை. ஏனென்றால் அன்பினால் அனைத்தை சாதிக்க முடியும்னு அவ்வளவு போர் பயிற்சிகள் எதையும் ஜெயமல்லருடைய அரசாங்கம் பெறவில்லை. இப்ப ஜெயமல்லர் காலை நேரத்துல தியானத்துல அமர்ந்திருக்காரு. அவருடைய அனுமதி இல்லாமலே அமைச்சர் போர் உத்தரவை பிறப்பிக்கிறாரு. ஜெயமல்லருடைய படை வீரர்கள் அவ்வளவு பயிற்சி பெறாதனால இவர்களை தோற்கடிச்சு ஜெயமல்லனுடைய தம்பியின் படை முன்னேறுகின்றது. இந்த நேரத்துல ஜெயமல்லருடைய அம்மா கிட்ட மந்திரி போய் விஷயத்த பேசுறாரு. எதிரிகள் உடனடியா கோட்டைக்குள்ள வந்துருவாங்க, அரசரும் இப்ப தியானத்துல இருக்கிறாரு, நாங்க என்ன செய்ய முடியும் அப்படின்னு. என்னதான் ஜெயமல்லரை எழுப்ப முயற்சித்தாலும் அவர் தியான நிலையிலிருந்து எழும்பி வரல. ராஜமாதாவும் குரம்பாட ஆரம்பிக்கிறாங்க. போர் செய்ய வேண்டிய நேரத்துல யாராவது இப்படி தியானத்துல இருப்பாங்களா அப்படின்னு. கடமையை காட்டுல பறக்க விட்டுட்டு போய் தியானத்துல உட்கார்ந்தா எல்லாம் சரியாயிடுமான்னு கோபப்படுறாங்க. இந்த நேரத்துல கோட்டை கதவுகளை எதிரிப்படையே தகர்க்க முயற்சிக்குது. ஏணிகள் மீது ஏறி சில பேர் கோட்டைக்குள்ளேயும் வராங்க. இந்த நேரத்துலதான் ஒரு அற்புதம் அங்க நிகழ்கின்றது. கதவை உடைச்சுக்கிட்டு கோட்டைக்குள்ள வர சிரமம் எதுக்கு, தைரியம் உள்ளவங்க உள்ளே வரலான்னு ஒரு கம்பீரமான குரல் அங்கே கேட்கிறது. இது யாருடைய குரல்? ஜெயமலருடைய குரலான்னு எல்லா புறமும் திரும்பி பாக்குறாங்க. அந்த நேரத்துல இடி ஓசை போன்ற ஓசையோட கோட்டை கதவும் திறக்கப்படுது. கோட்டை திறக்கப்படுற நேரத்துல கம்பீரமா அங்க ஒரு வீரன் நிற்கின்றான். அந்த வீரனோட கையில ஒரே ஒரு ஆயுதம் தான் இருக்கு. அந்த ஆயுதம் என்ன அப்படின்னா இரும்பு தண்டம். சிங்கம் குகையிலிருந்து கிளம்பும் போது எப்படி இருக்குமோ அப்படி கம்பீரமான தோற்றத்தோட தான் அந்த வீரன் நிற்கிறான். தனிமரம் தோப்பாகாதுன்னு சொல்வாங்கல்ல, அது போல எதிரி படைகள் இவனை பைத்தியக்காரத்தனமா நினைக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ படைகள் நிற்கும் போது ஒரே ஒருவன் மட்டும் எதிர்த்து நின்னா எல்லாருக்கும் சிரிப்பு தானே வரும். ஐயோ பாவம்னு எதிரிகள் நினைக்கிறாங்க. ஆனா இவங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கும் போதே போர் ஆரம்பிச்சாச்சு. அந்த வீரன் நீல நிறத்தில் இருக்கின்றான். அவனோட ஆயுதம் தண்டம் ஒன்றுதான். அந்த தண்டம் ஒன்றாலேயே எதிரிகளுக்கு பதிலடி கொடுத்தான். காலையில் ஆரம்பித்த போர் மதிய வேளையை நெருங்கி கொண்டு வந்தது. எதிர்த்து நின்ன எதிரிப்படை வீரர்கள் எல்லாரையுமே அந்த நீல நிறமுள்ள வீரன் துவம்சம் செய்தான். இறந்தவர்கள் போக எஞ்சியவங்க உயிர் பிழைச்சா போதுன்னு தப்பி ஓடிட்டாங்க. கடைசியில எஞ்சி நின்னது யார் தெரியுமா? ஜெயமல்லருடைய தம்பி ஒருத்தந்தான். இந்த பக்கம் யாரு? அந்த நீல நிற வீரன் மட்டும்தான் இருக்கிறான். ஜெயமல்லருடைய படைகளோட உதவி இல்லாமையே மொத்த எதிரி படைகளையும் மாய்த்தான் அந்த மாவீரன் அல்லவா? இத ஜெயமல்லருடைய வீரர்களும் மந்திரிகளும் திறந்த வாய் மூடாம பாத்துக்கிட்டே நிக்கிறாங்க. இந்த நேரத்துல அந்த நீல நிற வீரனும் ஜெயமல்லருடைய தம்பிய கையை பிடிச்சு இழுத்து வந்து மந்திரிகள் முன்பு நிறுத்தி இதோ பாருங்கள் என்று சொல்லி மறைந்தே விட்டானாம் அந்த நீல நிற வீரனும். எல்லாரும் அதிர்ச்சியா நிக்கிறாங்க. அந்த நேரத்துல மந்திரிகள்ல ஒருத்தன் ஜெயமல்லருடைய தம்பியின் கைகள் விலங்கு பூட்டி சிறையிலே அடைக்கிறாங்க.
இந்த விஷயங்கள் எல்லாம் நடந்த அப்புறம்தான் தியான நிலையில இருந்த ஜெயமல்லர் வெளியே வராரு. அவ்வளவு நேரத்துக்குள்ள நடந்த எதிர்பாராத போரையும் தனக்கு ஏற்பட்ட வெற்றியையும் கேட்டு ஆச்சரியப்படுறாரு. என்ன, நீல நிற வீரன் வந்தானா? ஒருவனே நின்று அனைவரையும் வென்றானா? அது நிச்சயம் ஒரு மனிதன் கிடையாது. பகவான் தான் எனக்காக வந்து தண்டம் ஒன்றை ஏந்தி போர் புரிந்திருக்கின்றார். அடடா, இப்படிப்பட்ட அபச்சாரம் என்னால் நேர்ந்ததே. நான் சுகமா அரண்மனையிலே தியானம் பண்ணிட்டே இருந்திருக்கேன். பகவான் இங்கு பெரும் போரையே தனியாக செய்திருக்கின்றார். இப்படி போர்ல பகவானை தனித்து விட்ட பாவியா நிற்கிறேன். என் தம்பிதான் பாவங்கள் செய்தவன் என்று நினைத்தேன். ஆனால் அவனுக்கு தான் பகவானுடைய திவ்ய சேவை கிடைத்தது. இந்த அடியனுக்கு எதுவும் கிடைக்கவில்லையேன்னு ஜெயமல்லர் கண்ணீர் விடுறாரு. நம்ம நீல நிற வீரனான கண்ணன் தான் இங்கு ஜெயமல்லருக்காக வந்து போர் செய்தது. அடியார்க்கு ஒரு துன்பம் என்றால் கண்ணன் நிச்சயம் வராமல் இருக்க மாட்டான், வந்தே நிற்பான். ஜெயமல்லரும் கண்ணீர் விடுகின்றார். எனக்காக வந்த பகவானே எனக்கு சேவிக்க முடியவில்லையே என்று. அந்த நேரத்தில் ஜெயமல்லருடைய கண்களுக்கு நம்முடைய நீல நிற வீரனான கண்ணன் காட்சி கொடுக்கின்றார். ஜெயமல்லரை கட்டிப்பிடித்து அற தழுவுகின்றார். இதுக்கப்புறம் என்ன, ஜெயமல்லருடைய தம்பியும் மனசு மாறுறாரு, திருந்தி நல்ல வழிக்கு வராரு. அங்கே ஜெயமல்லர் பகவானுக்காக ஒரு கோவிலை நிர்மாணிச்சு அதுல பகவானை வழிபடுறாங்க. பலகாலம் பகவான அந்த கோவில்ல அண்ணன் தம்பியுமா வழிபட்டு பகவானை இறுதியில அடையிறாங்க. பகவானுக்கான சேவை என்றுமே உன்னதமான ஒரு நிலைக்கு தான் கொண்டு செல்லும். இன்னைக்கு நாம இருக்கிற நிலைமையை பார்த்து அழுதுகிட்டே இருந்தோம்னா காலம் ஃபுல்லா நம்ம அழுதுகிட்டே தான் இருக்கணும். அந்த அழுகையெல்லாம் மூட்டை கட்டி வச்சுட்டு நம்ம மேல்நிலைக்கு வருவதற்காக முயற்சி செய்வோம். அதுதான் பகவானிடம் கொண்டு சேர்க்கும். நீல நிற கண்ணன் நம்ம கிட்ட லீலை பண்ண வந்தாலும் அது கண்ணன் தானான்னு நம்மளால கண்டுபிடிக்க முடியாத முட்டாள்தனமாவே நாம இருக்கிறோம். பகவானை அறியணும்னா பகவானுக்குள்ள ஐக்கியமாகுங்க. நாம எப்போதுமே கிருஷ்ண பகவான் கிட்ட சரணடையணும் அப்படிங்கிற வார்த்தையை அடிக்கடி பதிவு பண்ணுவோம். கடலை எப்படி மீன்கள் சரணடைந்து இருக்கின்றதோ அப்படித்தான் கிருஷ்ண பகவான் கிட்ட நாம சரணடையணும். கண்ணன் சின்ன குழந்தையா இருக்கும்போது வெண்ணையை திருடி சாப்பிடுவான். அதனாலேயே கண்ணனை திருடன், கள்ளன், பொய்யன், கொடியன்னு எப்படி வேணும்னாலும் திட்டுவாங்க. ஆனா இனி திட்டும்போது ஒரே ஒரு விஷயத்த மட்டும் கவனிச்சுக்கோங்க. வெறுமனே திருடன், கள்ளன், பொய்யன்னு சொல்லாம கண்ணன் திருடன், கண்ணன் பொய்யன், கண்ணன் கள்வன் என்று அவனுடைய பேரை சேர்த்து சொல்லி நாம திட்டணுமா? ஏன் அப்படின்னா கண்ணனுடைய திருநாமத்தை உச்சரித்தாலே நமக்கு நல்ல கதி கிடைக்கும். கண்ணன் தயாள குணம் உடையவன். துவாபரயுகத்துல கண்ணனுடைய பேரை சொல்லியே சிசுபாலன் எப்போதுமே திட்டிக்கிட்டே இருப்பான். கடைசியில சிசுபாலனுக்கும் பகவான் நற்கதியை தான் கொடுத்தாரு. கொடியவனா இருக்கக்கூடிய சிசுபாலனுக்கே பகவான் நற்கதியை கொடுக்கும் போது பகவானை நினைத்து வாழக்கூடிய பக்தர்களை மட்டும் பகவான் கைவிடுவாரா என்ன? இல்லதானே. ஆக பரந்தாமனுடைய நாமத்தை நாம எப்போதுமே சொல்லணும்.
இதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டையும் சொல்வோம். ஒரு குரு தன்னுடைய சீடர்களை அழைச்சுக்கிட்டு பிச்சை ஏற்று சாப்பிடுவதற்கு போறாங்க. அங்க நடைபெற்ற விருந்துல பரிமாறப்பட்ட வடைகளை குருவும் விரும்பி சாப்பிட்டாரு. அதுல ஒரு வடையை எடுத்து ஒரு குச்சியில கோர்த்து அதை தன்னோட சீடர்கிட்ட கொடுத்தாரு. இந்த வடையை நீ பத்திரமாக வச்சிருக்கணும், பிறகு சாப்பிடலான்னு சொல்லி ஆசிரம குடிசையில செருகி வைக்கிறதுக்கு சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழித்து சீடனை அழைச்சு அந்த வடையை எடுத்துட்டு வர சொல்றாரு. திரும்பி வந்த சீடன் என்ன சொல்றான் தெரியுமா? அந்த குச்சியை காணல அப்படின்னு சொல்றான். அங்க என்ன சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா, வடையோட வாசனையை மோப்பம் பிடிச்சு ஒரு எலி அந்த வடைய தூக்கிட்டே போயிருச்சு. இனி குச்சியை காணோம்னு சீடன் சொன்னதான் குச்சி போனால் போகிறது, வடை எங்கே என்று குருநாதர் கேட்டாராம். குச்சியே காணல அப்படின்னா வடை மட்டும் அங்க என்ன இருக்கவா செய்யும்னு அந்த சீடரும் சொல்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? குச்சியே இல்லாத போது அதுல செருகப்பட்டிருந்த வடை மட்டும் இருக்கவா செய்யும். சத்புருஷர்களாக வாழக்கூடியவங்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லவா செய்யணும். ஆக இப்படித்தான் சத்ருக்களா வாழக்கூடியவங்களுக்கே மோட்சம் கிடைக்கும் போது சத்புருஷர்களாக வாழ்பவர்களுக்கு நிச்சயம் மோட்சம் கிடைக்கும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைஞ்சு அவருடைய நாமங்களை மிகுந்த நம்பிக்கையோட பக்தியோட சொல்லி வந்த கோபியர்கள், ஆச்சாரியர்கள், ஆழ்வார்கள் எல்லாருமே நற்கதியை தான் அடைஞ்சாங்க. பகவானுடைய திருவடியை அடைந்தாங்க. வைகுண்டத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியத்தையும் பெற்றார்கள். ஆதிசங்கரரும் சொல்லியிருக்காரு, இறுதியில் நமக்கு துணைக்கு வருவதும் நாம் நற்கதி அடைவதற்கு வழிவகுப்பதும் பஜகோவிந்தம் மட்டுமே அப்படின்னு. ஆக நாம நற்கதி அடையக்கூடியதுக்கு சொல்ல வேண்டியது பகவானுடைய திருநாமந்தான். எனக்கு காரை கொடு, பங்களா கொடு, கை நிறைய காசு கொடுன்னு கேக்குறத விட்டு விட்டு பகவானிடம் நம்மளை சமர்ப்பிக்கணும். பகவானே உனக்கு நான் அடிமை என்று பகவானிடம் சரணடைந்தால் அவர் நமக்கு அடிமையாவார். ஆக நாம என்ன செய்யறோம்? பகவான் கிட்ட சரணடைகிறோம். பகவான் மிகப்பெரிய கடலுக்கு சமமானவர். அந்த பாற்கடலில் பள்ளி கொள்பவர் அல்லவா நம் பகவான். நாமெல்லாம் ஒரு சிறிய துரும்ப போல இருக்கிறவங்க. துரும்பு அலையில அடிச்சுட்டு போனா அது திரும்ப திரும்ப கரைக்கு தான் கொண்டு வரும். எளிதா இரும்பு துண்ட கடல் ஏற்காது. ஆக நாம சாதாரணமானவங்களா பகவானை நெருங்காம இருந்தோம் அப்படின்னா பகவானை அடைய முடியாது. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு. கடல்ல வாழக்கூடிய மீன்களையும் பெரிய பெரிய திமிங்கலங்களையும் சின்ன மீன்கள் முதற்கொண்டு கடல்ல தான் இருக்கு. இந்த உயிரினங்களை கடல் அலைகள் ஒருபோதுமே வெளியேற்றியதே கிடையாது. கடலை உனக்கு நான் அடிமைன்னு தான் மீன்களும் திமிங்கலங்களும் அந்த கடல் தண்ணீரே கதின்னு கிடக்கின்றது. ஆனா நாம துரும்பா இருந்து ஒட்டியும் ஒட்டாமலும் நீ யாரோ நான் யாரோன்னு பகவானை விட்டு தூரமா இருக்கிறோம். இனி நாம அப்படி இல்லாம மீன்களும் திமிங்கலங்களும் எப்படி கடலுக்கு அடிமையாக இருக்கோ அது போல நாம கண்ணனுக்கு அடிமையாக இருந்திடணும். முழுவதுமா பகவானை பற்ற வேண்டும். எந்த பாசாங்கும் இல்லாம பகவான பரிபூரணமா சரணடையணும். ஆக கண்ணனுக்கு நாம் அடிமையாகி விட்டால் கண்ணன் நமக்கு அடிமையாகி விடுவார். அவன் விளையாட்டிலும் நாம் பங்கேற்க முடியும். நாம் ஆடும் ஆட்டம் வேறு, அவன் ஆடும் ஆட்டம் வேறு. யாருடைய விதியும் எவராலும் மாற்றிவிட முடியாது. எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ள தைரியத்தோடு துணிவோடும் இருப்போம். அதற்கு பகவானிடம் சரணடைவோம். பகவானே நமக்கான வாழ்க்கையை காண்பிப்பார்.
நமக்கான பாதையையும் தெளிவாக காண்பிப்பார். பாதையில் செல்லும் போது முட்கள் இருக்கத்தான் செய்யும். பகவானிடம் சரணடைந்தால் பாதையில் இருக்கக்கூடிய முட்களையும் விலக்கி பூவாக மாற்றி தருவார். அதனால் பகவானிடம் சமர்ப்பணமாவும். இன்னும் இது போன்ற பல பக்தர்களுடைய வரலாறுகளையும் தத்துவங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னொரு வீடியோ பதிவுல சந்திக்கலாம். கிருஷ்ணா கிருஷ்ணா, ராதா ராதா.